இது வந்து நாட்டு வெள்ளரிக்காய், நாட்டு வெள்ளரி பழம். இது வந்து பழம் பழுத்துச்சுன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே சாப்பிட்றதுக்கு அப்படியே மணல் மணலாக இருக்கும். கொஞ்சம் இனிப்பு தன்மையும் இருக்கும். இதில் வந்து நமக்கு சர்க்கரை போட்டு சாப்பிடுவோம் அப்போல்லாம் நாங்கள். அது வந்து இது வந்து கொஞ்சம் பிஞ்சியாக இருக்குது. பிஞ்சின்னா ரொம்ப பிஞ்சியும் கிடையாது, ரொம்ப காயும் கிடையாது, அந்த அளவுக்கு இருக்குது. இது வந்து இந்த சித்திரை மாதத்தில் நல்லா பழுத்து வரும். நல்லா பழுத்து வந்துச்சு அப்படின்னா அது அவ்வளோ அழகாக இருக்கும். ஏப்ரல்லெல்லாம் நமக்கு நல்ல பழமாக கிடைக்கும். அது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த பழம் சாப்பிட்ருக்கீங்களான்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து அதில் இன்றைக்கி கூட்டு பண்ண போகிறேன். நான் 1/4 கப்பு அளவுக்கு நான் துவரம்பருப்பு போட்டுக்கிறேன். உங்களுக்கு பாசிப்பருப்பு வேணும்னாலும் போட்டுக்கலாம். நான் 1/4 கப்பு துவரம்பருப்பு தான் போட்டிருக்கேன். அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். கழுவிட்டு தண்ணி விட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நான் அந்த வெள்ளரிக்காயை நல்லா தோலெல்லாம் சீவிட்டு நல்லா நைஸாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம மோர் குழம்பு கூட வைக்கலாம். மோர் குழம்பு வச்சா கூட இன்னும் டேஸ்டியாக தான் இருக்கும். அப்படியே அந்த ஒரு காயுமே நான் கட் பண்ணி அதில் போட்டுட்டேன். இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கிட்டால் தான் நமக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் கல் உப்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய்த்தூளும் போட்டிருக்கேன். குழம்பு மிளகாய்த்தூள் தான் போட்டிருக்கேன். தனி மிளகாய்த்தூள் போடலை. குழம்பு மிளகாய்த்தூள் போட்டால் தான் நமக்கு வந்து கூட்டுக்கு நல்லா இருக்கும். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு மூடி போட்டு நம்ம விசில் போட்டு விட்டுடலாம். வெயிட் போட்டு விட்டுடலாம். உப்பெல்லாம் பைய கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. நான் மூடி போட்டுட்டு மேலே வந்து வெயிட் வச்சிடுறேன். என்னுடைய குக்கர் வந்து நான் மீடியம் சைஸில் வச்சு ஒரு விசில் தான் விடுவேன். உங்கள் குக்கர் நீங்கள் பார்த்து நீங்கள் வச்சுக்கோங்க, விசில் எத்தனை விசில் விடணும் அப்படின்ட்டு. அது விசில் வர்றதுக்குள்ளே இந்தாண்ட தேங்காய் அரைச்சிக்கலாம். அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு மூடி கிடையாது, ஒரு மூடியிலேயே பாதி. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம். இது ரெண்டு மட்டும் போட்டு நல்லா வந்து மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு ஒரு விசில் வந்துடுச்சு. தண்ணி வந்து நீங்கள் திட்டமாக வச்சுக்கணும். நிறையா தண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா தட தடன்னு கொல கொலன்னு போயிடும், ரொம்ப அதிகமாக போயிடும் தண்ணியாக. அதனால் தண்ணி வந்து பருப்புக்கும் காய்க்கும் உள்ளது மாதிரி திட்டமாக வச்சுக்கணும். ஏன்னா காயிலேயே உங்களுக்கு வந்து தண்ணி கிடைக்கும். இப்போ அரைச்சி இருக்கிற தேங்காயை அதில் விட்டுக்கலாம். அதில் விட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதி வரட்டும். நல்லா வந்து அதில் பெருஞ்சீரகம் போட்டிருக்கோம் இல்லையா, சோம்பு, அது கொஞ்சம் வாசம் வரும். அந்த வாசம் போகிற வரைக்கும் நமக்கு நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதித்து வந்தது அப்படின்னா தான் நமக்கு நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பெருஞ்சீரகம் வாசம், தேங்காய் டேஸ்ட்டு, அந்த வெள்ளரிக்காயோட டேஸ்ட்டு எல்லாமே நமக்கு சேர்ந்து வரும். நம்ம சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இது தோசைக்கு சப்பாத்திக்கெல்லாம் கூட இதை வச்சு சாப்பிட்லாம். நல்லா கொதிக்கட்டும். அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கொதி வந்ததும் நம்ம இப்போ தாளித்து விட்டுக்கலாம். நான் வந்து சாம்பார் தாளித்த கடாய் தான். அந்த கடாயிலேயே வந்து நான் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க.
எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து கடுகு, ஒரே ஒரு பிஞ்சு அளவுக்கு பெருஞ்சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, அவ்வளோதான் நமக்கு இதுக்கு தாளிப்புக்கு. இது வந்து நமக்கு சாதத்தில் போட்டு பிசைஞ்சியும் சாப்பிட்டுக்கலாம், தோசைக்கு சப்பாத்திக்கும் சேர்த்து தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இது கூட்டு அப்படின்னாக்கா நம்ம வந்து சைடிஷாகவும் வச்சு சாப்பிட்லாம் சாப்பாடு கூட. உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து வாணல்லையும் கொஞ்சம் குழம்பு ஊற்றி அந்த சூட்டுக்கு தண்ணியை அந்த குக்கர்லேயே ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ வந்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி இருக்கட்டும். நம்ம சாப்பிடும்போது வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ஒரு கிண்ணத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டேன். எவ்வளோ திக்காக இருக்குது பார்த்தீங்களா? நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.